Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வந்துட்டு இருக்கிறதுனால அதிமுக மற்றும் திமுக இந்த இரண்டு கட்சிகளுமே தங்களோட கூட்டணியை வந்து வலுப்படுத்துறதுக்கான முயற்சியில வந்து தீவிரமாக ஈடுபட்டு இருக்காங்க. இதுல அதிமுகல பாத்தீங்க அப்படின்னா பாமக, பாஜக, புதிய தலைமுறை கட்சிகள் மற்றும் இடதுசாரி கட்சிகள் இவங்கெல்லாம் வந்து கூட்டணியில சேர்ந்திருக்காங்க. அதே போல திமுகல காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை கட்சிகள், மதிமுக, IJK, இந்திய கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள்லாம் வந்து கூட்டணியில சேர்ந்திருக்காங்க. இதுல திமுக வந்து தாங்கள் 20 தொகுதியில போட்டியிட போவதாகவும் மற்ற 20 தொகுதிகள் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கியுள்ளதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. இதுல இந்த கட்சியில ஏற்கனவே இருந்து சீட்டு ஒதுக்குனவங்களா இருந்தாலும் சரி, சமீபத்துல வந்து சீட்டு வாங்கினவங்களா இருந்தாலும் சரி, இரண்டு பேத்துக்குமே பாத்தீங்க அப்படின்னா தொகுதி பங்கீடு வந்து அவங்க கேட்கிற தொகுதியை தரமாட்டாங்களாம். எந்தெந்த தொகுதிகளெல்லாம் அதிமுக மற்றும் அதனோட கூட்டணி கட்சிகளுக்கு வந்து செல்வாக்கு அதிகமா இருக்கோ அந்த தொகுதிகளை தான் கூட்டணி கட்சிகளுக்கு வந்து Stalin வந்து ஒதுக்குறாராம். இது வந்து கூட்டணி கட்சியில இருக்கிற எல்லா கட்சியோட தலைவர்களிடமும் கோபத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா நீங்க கொடுக்கறதோ ஒன்னோ ரெண்டோ தொகுதி தான் கொடுக்குறீங்க, அதுலயும் வந்து எங்களுக்கு செல்வாக்கு அதிகம் உள்ள தொகுதியை கொடுக்காம மற்ற எதிர்கட்சிகளுக்கு எங்கெல்லாம் அதிக செல்வாக்கு இருக்கோ அந்த தொகுதியை வந்து எங்களுக்கு கொடுக்குறீங்க. தோக்க போறோம்னு தெரிஞ்சும் நாங்க எதுக்கு போட்டியிடணும், இந்த தொகுதியை நீங்க கொடுக்காமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு வந்து எதிர்கட்சி தலைவர்கள் வந்து சொல்றாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லை. அவங்க வந்து தங்களோட கட்சிகளையும் தொண்டர்களையும் தக்க வச்சுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பெரும்பான்மை கட்சி கொடுக்கிற அந்த தொகுதியை வந்து அவங்க வாங்கிக்க வேண்டிய நிலைமையில தான் வந்து இருக்காங்க. இது வந்து கூட்டணியில சேர்ந்து இருக்கிற சிறுபான்மை கட்சிக்கு வந்து ஒரு பெரிய தலைவலியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.